வணக்கம் நண்பர்களே! இப்போ எல்லார் மனசுலையும் இருக்கிற ஒரே கேள்வி, 2026-ல் கல்வி கடன் தள்ளுபடி உண்டா இல்லையா என்பதுதான். குறிப்பாக சமூக வலைதளங்களில், அதாவது வாட்ஸ்அப், யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களில் பல செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. அரசு அறிவிப்பு வெளியாகிவிட்டது, முழு கடனும் தள்ளுபடி அப்படின்னு நிறைய வீடியோஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே தமிழ்நாடு அரசு ஜனவரி 2026-ல் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கா, இல்லை இது வெறும் வதந்தியா? மிக முக்கியமாக போன வாரம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கல்வி கடன் தள்ளுபடி பற்றி ஒரு முக்கியமான வழக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கில் நீதிபதிகள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அதுதான் இன்னைக்கு வீடியோவோட ஹைலைட். யாருக்கெல்லாம் கடன் ஏற்கனவே தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு, யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு, வாங்க ஆதாரத்தோட முழுசா அலசலாம். தற்போதைய சூழல் மற்றும் வதந்திகள். முதல்ல இப்ப பரவக்கூடிய செய்திகளை பத்தி பார்த்துடலாம். 2026 ஜனவரி மாதம் பிறந்த உடனே பலரும் பட்ஜெட் மேல பெரிய எதிர்பார்ப்பை வச்சிருக்காங்க. குறிப்பா 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கொடுத்த வாக்குறுதி தான் இதுக்கு முக்கிய காரணம். நாங்க ஆட்சிக்கு வந்தா கல்வி கடனை ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் முடிய போகுது. அடுத்த தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்குறதுனால கண்டிப்பா இந்த வருஷம் தள்ளுபடி அறிவிப்பு வரும்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ஆனா ஜனவரி 18, 2026 நிலவரப்படி தமிழ்நாடு அரசு அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி கடன் தள்ளுபடி அப்படின்னு எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அரசாணையும் வெளியிடல. தயவு செய்து பொய்யான செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கை பற்றி பார்ப்போம். கல்வி கடன் தள்ளுபடி கேட்டு திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த மணிமாறன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செஞ்சாரு. அவர் என்ன கேட்டார்னா, திமுக தேர்தல் அறிக்கையில கல்வி கடன் தள்ளுபடி பத்தி வாக்குறுதி கொடுத்தாங்க, ஆனா இதுவரைக்கும் அதை நிறைவேற்றல. அதனால உடனே கல்வி கடனை ரத்து செய்ய அரசுக்கு உத்தரவிடணும்னு கேட்டாரு. இந்த வழக்கு ஜனவரி 2026 விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியம். நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி நீதிமன்றம் எப்படி அரசுக்கு உத்தரவிட முடியும்? இது அரசின் கொள்கை, இதுல நீதிமன்றம் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சட்டப்படி நாம அரசாங்கத்தை கட்டாயப்படுத்த முடியாது. அரசாங்கமா மனசு வச்சா மட்டும்தான் இது நடக்கும். இதற்கு முன்னாடி யாருக்கெல்லாம் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது, உண்மை நிலவரம் என்ன? அப்ப அரசாங்கம் இது வரைக்கும் யாருக்குமே கல்வி கடனை தள்ளுபடி செய்யலையா அப்படின்னு கேட்டா இல்லை, சிலருக்கு பண்ணியிருக்காங்க. இதுதான் நிறைய பேருக்கு குழப்பமா இருக்கு. கடந்த ஆண்டு, அதாவது 2025 பிப்ரவரி வாக்குல தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டது. அதாவது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்தவ ஆதி திராவிடர் சமூகத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட சில பழைய கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. அதாவது 1972 முதல் 2003 வரை மற்றும் 2003 2009-10 வரை வழங்கப்பட்ட கடன்கள். இதோட தொகை சுமார் 48.95 கோடி ரூபாய் ஆகும். இந்த கடன்களை வசூலிக்க சரியான ஆவணங்கள் இல்லை என்பதற்காக அல்லது மாணவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதற்காக இதை விரைட் ஆஃப் செஞ்சாங்க. நண்பர்களே, இது குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மட்டும் மிகவும் பழைய கடன்களுக்கு மட்டும்தான்.
இப்போ படித்து முடிச்சு பொது பிரிவு அல்லது பிசி மற்றும் எம்பிசி மாணவர்களுக்கு இந்த அறிவிப்பு பொருந்தாது. இதை தான் பலரும் எல்லாருக்கும் தள்ளுபடின்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. சரி, அரசாங்கம் ஏன் இன்னும் எல்லாருக்கும் தள்ளுபடி கொடுக்க யோசிக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கிற பொருளாதார சிக்கல்களை நாம் புரிஞ்சுக்கணும். நிதி சுமை. தமிழ்நாட்டில் மட்டும் லட்சக்கணக்கான மாணவர்கள் கல்வி கடன் வாங்கியிருக்காங்க. மொத்தமாக தள்ளுபடி பண்ணணும்னா அரசுக்கு பல்லாயிரம் கோடி ரூபா தேவைப்படும். ஏற்கனவே மாநில நிதிநிலை கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதால ஒரேடியாக இவ்வளவு பெரிய தொகையை ஒத்துக்கிறது கஷ்டம். வங்கிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, கடன் தள்ளுபடி அறிவிச்சா நேர்மையாக பணம் கட்டுறவங்களும் கட்டாமல் விட்டுருவாங்க, இது வங்கித்துறையை பாதிக்கும்னு சொல்கிறாங்க. இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய இடம். கடன் தள்ளுபடி வரும்னு நம்பி நிறையா பேர் இப்போ இஎம்ஐ கட்டுறதை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இதனால் என்ன ஆகும்? உங்கள் கணக்கு என்பிஏ, அதாவது நான் பர்ஃபார்மிங் அசட் ஆகிவிடும். உங்கள் CIBIL ஸ்கோர் 750க்கு கீழே போயிடும். நாளைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சா கார் லோன் அல்லது வீட்டு லோன் போன்றவை தேவைப்படும் போது எந்த வங்கியும் கடன் தர மாட்டாங்க. அரசாங்கம் தள்ளுபடி செஞ்சால் கூட உங்கள் கிரெடிட் ஹிஸ்டரி ரிப்பேர் ஆகிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். அதனால் தயவு செய்து வதந்தியை நம்பி இஎம்ஐ கட்டுறதை நிறுத்தாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வட்டியை கட்டிக்கிட்டே இருங்க. தள்ளுபடி வரலைன்னா வேற என்ன தான் வழி? அரசாங்கம் வேற சில சலுகைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதை நாம் சரியாக பயன்படுத்திக்கணும். அதாவது வட்டி மானியம். மத்திய அரசோட PM Vidyalakshmi மற்றும் CSIS திட்டத்தின் கீழே உங்களோட குடும்ப ஆண்டு வருமானம் 4.5 லட்சத்துக்கு கம்மியாக இருந்தால் நீங்கள் படிக்கிற காலத்தில், அதாவது வட்டி கட்ட தேவையில்லை. அந்த வட்டியை அரசு ஏற்றுக்கிறாங்க. இதை நீங்கள் உங்கள் பேங்கில் கேட்டு கிளைம் பண்ணிக்கலாம். 7.5% இடஒதுக்கீடு மாணவர்களுக்கு, அதாவது தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் படித்து 7.5% இடஒதுக்கீடு மூலமாக கல்லூரிக்கு போன மாணவர்களுக்கு கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் எல்லாமே இலவசம்னு அரசு சொல்லியிருக்கு. இது ஒரு மறைமுகமான கடன் தள்ளுபடி தான். ரொம்ப வருஷமாக கடன் கட்டாமல் கஷ்டப்படுறீங்கன்னா உங்கள் வங்கி மேலாளரை சந்திச்சு ஓடிஎஸ் பற்றி பேசுங்க. அதாவது வட்டியை குறைச்சிக்குங்க, அசல் தொகையை மட்டும் கட்டிக்கிறேன்னு பேசி முடிக்கலாம். அதாவது லோக் அதாலத் மூலமாகவும் இதை நீங்க தீர்க்கலாம். சரி, கடைசியா நம்பிக்கை இருக்கா இல்லையா? பிப்ரவரி அல்லது மார்ச் 2026 தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வரப்போற கடைசி முழு பட்ஜெட் இதுதான். அதனால நிச்சயமா கல்வி கடன் சம்பந்தமா ஏதாவது ஒரு அறிவிப்பு வர வாய்ப்பு இருக்கு. அது முழு தள்ளுபடியாக இருக்குமா அல்லது வட்டி தள்ளுபடியாக இருக்குமாங்கிறது தெரியலை. சில சமயம் வேலையில்லாத பட்டதாரிகளுக்கு மட்டும் தள்ளுபடி அப்படின்னு நிபந்தனையோட கூட அறிவிக்கலாம். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வர காத்திருக்கணும். வங்கியிலிருந்து நோட்டீஸ் வந்தால் உடனே பதில் சொல்லணும். வதந்தி வீடியோக்களை ஷேர் பண்ணாதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சுருக்கமாக சொல்லணும்னா ஜனவரி 18, 2026 நிலவரப்படி பொதுவான கல்வி கடன் தள்ளுபடி அறிவிப்பு இன்னும் வரலை. அந்த கோர்ட்டில் கேஸ் கூட தள்ளுபடி ஆகிடுச்சு. ஆனால் பட்ஜெட்டில் அறிவிப்பு வந்தால் அந்த நிமிஷமே நம்ம சேனலில் துல்லியமான வீடியோ போடுவோம். அந்த உண்மையான செய்தியை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு கல்வி கடன் சம்பந்தமாக வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.